பக்கத்து வீட்டுக்காரருக்கும் இருக்கும் இன்னொரு இருக்கும்

மரமாக இந்த மரத்தை எனக்கு தர முடியுமான்னு கேக்குற தாரமா தர்றேன் தோட்டம் பெருசா மரம் பெருசா தோட்டம் தானே பெருசு தோட்டத்தை கொடுத்து விட்டு மரத்தை வாங்கி ரசூல்லா கிட்ட சொல்கிறார் இந்த மரத்தை நான் தோட்டத்தை கொடுத்து விலைக்கு வாங்கிட்டேன் எனக்கு சொர்க்கத்துல பாக்கியம் கிடைக்குமா இடம் கிடைக்குமா மரம் கிடைக்குமான்னு கேட்கும் பொழுது ரசூலா சொன்னார்கள் அபுதகுதாவுக்கு சொர்க்கத்திலே ஏராளமான மரங்கள் இருக்கிறது என்ற சொல்ல சொன்னார் பொருளாதாரத்தில் அல்லாவுடைய பாதையில கொடுக்க வேண்டும் என்ற விஷயத்துல அல்லாவுடைய அன்பை பெற முடியும் என்று சஹாபாக்கள் ஓடி வந்த நிகழ்வு நீங்க பாக்கலாம் அஸ்லாம் வலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகா கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய பெரியவர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே அல்லாஹு ரபுல் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களிடத்துல குறிப்பாக அல்லாஹுவை ஈமான் கொண்ட நபர்களிடத்துல பொருளாதாரம் என்ற ஒரு விஷயத்திலே அதை செல்வந்தர்களுக்கும் ஏழைகளுக்கும் ஒரு சோதனையான ஒரு அம்சமாக கொடுத்திருக்கிறார் பொருட்செல்வமும் பிள்ளை செல்வமும் உங்களுக்கு சோதனையாக இருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் அதே மாதிரி நபிசர் அல்லா அலே அவர்கள் மேராஜ் என்ற பயணத்தை மேற்கொண்டு வந்து பல காட்சிகளை பார்த்துவிட்டு சொன்னார்கள் நான் சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன் அதில் குடியிருப்பவர்களில் அதிகமானவர்கள் ஏழைகளாகவே இருந்தார்கள் என்பதை ரசூல்ல்லா சொன்னார்கள் ஏன் அதிகமான நபர்கள் இந்த சொர்க்கத்திற்கு செல்லவில்லை என்ற விஷயத்தை யோசித்து பார்த்தால் யாரிடத்தில் பொருளாதாரம் அதிகமான குடிகொண்டிருக்கிறதோ செல்வந்தர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் நன்மையான காரியத்தில் அதை ஈடுபடுத்தக்கூடிய காரியத்தை விட ஹராமான மார்க்கம் தடுத்த காரியத்தில் செயல்படுவதாலேயும் அண்ணா எதற்கு செலவிட வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறானோ அதற்கு செலவிடாமல் இருப்பதன் காரணமாக இருக்கிறார்கள் மனிதனுக்கு பொருளாதாரத்தின் மீது உள்ள ஆசை மன்னரையை சந்திக்கும் வரைக்கும் அவனுக்கு நீடித்து விட்டது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் அந்த வசனத்தில் அல்லாஹ் தொடர்ச்சியாக பேசுகிறான் நீங்கள் நரகத்தை காண்பீர்கள் என்று சொல்லிவிட்டு இந்த இந்த பொருளாதாரத்தை பற்றி பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் ஆக பொருளாதாரம் என்பது அல்லாஹு ரபுல்லின் ஒரு சோதனையாக கொடுத்திருக்கிறான் அதிகமாக வைத்திருப்பவர்கள் அதை முறையாக செலவு செய்கிறார்களா அல்லாஹ் வழிகாட்டிய என்ற தர்மத்தையும் என்ற தான தர்மங்களையும் அல்லா கடமையாக்கப்பட்ட உரிமையாக தரப்பட வேண்டிய இடங்களில் எல்லாம் தருகிறார்களா என்ற ஒரு சோதனையில் அவர்கள் வருகிறார்கள் விதிகளுக்காக நீங்கள் பார்க்கலாம் இறை தூதர்கள் சுலைமான் அலை இசலாம் தாவூத் அலை இசலாம் அவர்களுடைய தான் ஒரு குறைவான எண்ணிக்கை கொண்ட வரலாறாக செல்வம் படைத்த நபிமார்களுடைய வரலாற்றை அல்லாஹ் கூறி காட்டுகிறார் அதுல பணம் படைத்தவர்கள் இருந்தாலும் சரிதான் ஏழையாக இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரிதான் அந்த பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடிய விதத்தில் திரட்டக்கூடிய விதத்தில ஹலாலான ஒன்றை திரட்டவும் வேண்டும் அது கடமையான பிறகு அதற்குண்டான ஜக்காத்தை விடவும் வேண்டும் சில பேர் இதுல நீங்க கஞ்சத்தனம் செய்யக்கூடிய நிகழ்வை பார்க்கலாம் அந்த கஞ்சத்தனம் என்பது பிறருக்கும் நடக்கக்கூடியதாக இருக்கும் என் தனக்கே செய்யக்கூடியவராகவும் அவர் இருப்பார் சேமிப்பு என்ற பெயர்ல நான் பணத்தை சேமிக்கிறேன் என்ற பெயர்ல சிறந்த ஒரு உணவை சாப்பிட மாட்டார் சிறந்த ஒரு ஆடையை என்ன செய்ய மாட்டார் அவர் அணிய மாட்டார் சிறந்த ஒரு காலணியை செருப்பை கூட அவர் அணிய மாட்டார் பெரிய பணம் காசு பொருளாதாரம் எல்லாம் இருக்கும் இப்படிப்பட்டவர்கள் கூட பொருளாதாரத்தை செலவு செய்யாமல் இருக்கக்கூடிய நிலையில ஆடையை கந்தலாக அணியக்கூடிய நிலையில எல்லாம் சில மனிதர்களை நீங்கள் காணலாம் இது மார்க்கத்துல ஒரு குற்றமாக தவறான ஒரு அம்சமாக சொல்லப்பட்ட காரியம் இருந்தும் கூட இல்லாதவர்களாக காட்சியில இருப்பவர்களை நீங்க பார்க்கலாம் அதற்கு உதாரணமாக நசையில வரக்கூடிய திருமீதியில அபுதாபுத்துல வரக்கூடிய ஒரு செய்தியை மேற்கோள் காட்ட விரும்புகிறேன் அதில் ஹவுஃப் இப்னு மாலிக் என்ற ஒரு நபித்தோளர் வருகிறார் அப்போ ரசுல் இல்லா இஸ் இல்லாஷுவர்கள் அவரை பார்க்கிறார்கள் சையல் ஹையா அதாவது கந்தலான ஒரு பழைய ட்ரெஸ்ஸு அணிந்து கொண்டு அவர் வருகிறார் ரசுல்லா அவரை பார்த்து கேட்குறாங்க உன்னிடத்தில் பொருளாதாரம் எதுவும் இல்லையா காசு பணம் சொத்து எதுவுமே உன்னிடத்தில் இல்லையா என்று கேட்கிறார்கள் அவர் சொல்றாரு ஏன் இல்லை என் இடத்துல ஒட்டகங்களுடைய பண்ணை இருக்கிறது ஆட்டு பண்ணை இருக்கிறது அதே மாதிரி குதிரை அதிகப்படியான குதிரைகள் என்ன இடத்துல இருக்கிறது அடிமைகள் நிறைய நான் வச்சிருக்கிறேன் அல்ல எல்லா செல்வத்தையும் எனக்கு கொடுத்திருக்கிறான் என்று அவர் பதிலளிக்கிறார் இப்ப செல்வம் வைத்திருக்கக்கூடிய நபர் பழைய ஆடை அணிந்து கொண்டு ரசூல்லா முன்னால இப்படி பதில் சொல்றார் இப்ப ரசூல்லா அவரை பார்த்து சொல்றாங்க இதா யுரா மாலுன் அல்லாஹ் உனக்கு செல்வத்தை வழங்கி இருப்பான் என்று சொன்னால் காசு பணத்தை உனக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிறான் என்று சொன்னால் சொத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் அதை மக்கள் பார்க்கட்டும் மக்கள் பார்க்கும் விதமாக உன்னுடைய தோற்றம் இருக்கட்டும் என்று நபிசல்லல்லாஹ் ஆலுசன் அவங்க சொல்றாங்க இதனுடைய அபுதாவுனுடைய அறிவிப்புல ஃபன் யூசர ஃபன் யுர அசரு உ நியாமத்திலாகி அழைக்க வ கராமத்து இல்லாவுடைய நியாமத்துகளை மக்கள் பார்க்கட்டும் அல்லாஹ் உனக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருக்கொடைகள் நியாமத்துகளை மக்கள் பார்க்கட்டும் கராமத்தி அவனுடைய கண்ணியம் கொடுத்திருக்கிறான் அல்ல அதையும் மக்கள் பார்க்கட்டும் என்று அவங்க சொன்னதாக நம்ம பார்க்கலாம் இதே கருத்து எல்லா குரான் அல்லா உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய நியாமத்துகளை அருட்கொடைகளை நீங்க அறிவியங்க சொல்லுங்கன்றான் அப்போ அல்லா உறப்புலமே நமக்கு பொருளாதாரம் கொடுத்திருக்கிறான் வைங்க சொத்து கொடுத்திருக்கிறான் வைங்க அது ஆடையில வெளியே தெரியணும் நம்முடைய தோற்றத்தில் அது வெளியே தெரியணும் இருந்த நிலையில கூட பிச்சைக்காரர்களா இருக்கக்கூடாது அல்ல எவ்வளவு கொடுத்துருக்கிறானோ அதை வெளியே காட்ட வேண்டும் என்று நபி சொல்லா அலிசம் தெளிவுபடுத்துறாங்க அப்போ இந்த பொருளாதாரத்தில் தாராளமான ஒரு குணம் நம்மகிட்ட இருக்கணும் நம்மவே சிக்கனம் என்ற பேர்ல நம்மையே என்ன செய்யக்கூடாது பாதிப்புக்கு உள்ளாக்கி விடவும் கூடாது அதே மாதிரி பிறர் வந்து கேட்கக்கூடிய அந்த நேரத்தில் கூட எங்கிட்ட பணம் இல்லை காசு இல்லை என்று தடுத்து விடவும் கூடாது கஞ்சத்தனம் என்பது தனக்கு வரும் பிற மக்கள் நிகழும் சொந்த மகனிடத்தில் கூட நிகழும் சொந்த மகனாக இருப்பாங்க சொந்த பெற்றெடுத்த மகளாக இருப்பாங்க இப்போதானே ஒரு நோட் புக் வாங்கி கொடுத்தேன் திருப்பி இன்னொரு நோட் கேட்கிறீன்னு சொல்லி ஸ்கூல் விஷயத்தில் கூட கஞ்சத்தனம் காட்டுவாங்க ஒரு ஆடை விஷயத்துல கஞ்சத்தனம் காட்டுவாங்க ஒரு பொருளாதாரம் பணம் காசு விஷயத்துல உணவு விஷயத்துல கஞ்சத்தனம் காட்டுவாங்க காரணம் சேமிப்பு உன்னுடைய வருங்காலத்துக்கு தானே நான் சேமிக்கிறேன் என்று அதற்கு ஒரு பதிலும் சொல்லிக் கொள்வார்கள் ரசூல்லாய் சல்லா அஸ்மா பின் அபிபக்கர் ஜுபேர் அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரதி அல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தங்கை அவங்களை பார்த்து சொல்றாங்க எண்ணி எண்ணி செலவு செய்யக்கூடிய காரியத்தை செய்யாது எண்ணி எண்ணி கணக்கு போட்டு செலவு செய்யக்கூடிய காரியத்தை நீ செய்ய வேண்டாம் அல்லாவும் எண்ண ஆரம்பிச்சிருவான் பொருளாதாரத்தில் நீ அதாவது எண்ணவே கூடாதுன்னு இஸ்லாம் சொல்ல வரல எண்ணித்தான் செலவு செஞ்சாகணும் எண்ணாமல் செலவு செய்தால் அது ஒரு தவறான வழிகாட்டுதல் போகும் எதை எண்ணக்கூடாது என்று சொல்கிறார்கள் என்றால் தர்மம் கொடுத்தா குறைஞ்சிருமோ ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நம்முடைய பொருளாதாரத்துல குறைந்து விடுமோ என்ற மாதிரி எண்ணக்கூடியதான் நான் சொல்லாங்க மேற்கோள் காட்டுறாங்களே தவிர கணக்கு போடுறதையே தவறு என்று சொல்ல வரல வரலாம் சொல்றாங்க எண்ணி எண்ணி கணக்கு பார்த்து பார்த்து செலவு செய்யாத எல்லாவும் உனக்கு கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்துல கணக்கு பார்க்க ஆரம்பிச்சிருவான் யோசிச்சு பாருங்க அதாவது அல்லாஹ் அபுல் அலமீன் நமக்கு போக அதிகமா கொடுத்துருக்கிறான் நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படி கொடுப்போமா ஸ்கூலுக்கு போகணும் பிள்ளைங்க காசு கேட்டா எவ்வளவு கொடுப்போம் அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் கொடுப்போம் தானே ஒரு லட்ச ரூபாய் பீஸ் நீ வச்சு செலவு செய்யு கொடுத்தாலும் போவோமா ஸ்கூலுக்கு போகும் பொழுது ஒரு லட்ச ரூபாய் வச்சு நீ செலவு செய்ய என்று குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் போவோமா கொடுத்தாலும் அனுப்ப மாட்டோம் தேவையான அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் தானே கொடுப்போம் ஆனா அல்ல நாம சாப்பிட்டது போக ஆடை அணிந்தது போக வீட்டை கட்டியது போக இன்னும் ஐம்பது வருடங்கள் நூறு வருடங்கள் அளவுக்கு நமக்கு பொருளாதாரம் கொடுத்திருக்கிறான் ஏன் கொடுத்திருக்கிறான் நம்முடைய பிள்ளைகள் சாப்பிடலாம் சில பேர் பேரம்பேத்திகள் சாப்பிடலாம் என்ற அளவுக்கு அல்லா கொடுத்திருக்கிறான் என்றால் யோசிச்சு பார்க்கணும் பல இடங்களில் குரான் அல்லா பேசுறான் நாம் அவர்களுக்கு வழங்கிய செல்வத்தில் இருந்து செலவு செய்வார்கள் பேசுறான் சிறுவான ரகசியமாக செலவு செய்வார்கள் வெளிப்படையாக மக்கள் பார்க்கும் விதமாக செலவு செய்வார்கள் ஏழையான நிலையிலும் அவர்கள் செலவு செய்வார்கள் தன்னிறைவு பெற்ற செல்வந்தர்களாக இருக்கும் பொழுதும் செலவு செய்வார்கள் அல்லாவுடைய பாதையில் செலவு செய்வதற்கு உதாரணம் ஒரு தானியம் ஒரு வித்து அது பூமியில பதச்சா அது என்ன செய்யும் ஒரு மரமாக செடியாக வளர்ந்து ஏழு கதிர்களை வெளிப்படுத்துகிறது ஒவ்வொரு கதிரிலையுமே உள்ள நூறு தானியங்கள் இருக்கிறது நீங்கள் பூமிக்கு உள் விதைத்தது ஒரு தானியம் நான் வெளியே கொண்டு வந்தது எழுநூறு தானியம் நான் நாடியவர்களுக்கு இதை விட அதிகமாக கொடுப்பேன் என்று எல்லாம் பேசுறானே எதற்காக என்று சொன்னால் பொருளாதாரத்தை எல்லாம் ரப்பல் புலாலமி நம்ம இடத்துல கூடுதலாக கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அது எனக்கானது இல்லை இன்னொருவருக்கு நான் வழங்குகிறேனா அல்லாஹ் எனக்கு கடமையாக்கிய நான் வழங்குகிறேனா அல்லாஹ் எனக்கு உறவினர்கள் மத்தியில கடமையாக்கி எந்த உறவுகளுக்கு நான் பொருளாதாரத்தை கொடுப்பது கடமையோ உரிமையோ அவர்களுக்கு நான் பொருளாதாரம் வழங்குகிறேனா நல்ல காரியங்களுக்கு எல்லாம் பொருளாதாரத்தை கொடுக்குமாறு நான் சொல்லி இருக்கிறேனே அதற்கெல்லாம் இவன் வழங்குகிறானா என்று சோதிப்பதற்காக அல்ல குரான்ல ரெண்டு இடத்துல இத பத்தி சொல்றதை பாருங்க ஒன்னு ஃபுர்கான் என்ற அத்தியாயத்தினுடைய அறுபத்தி ரெண்டாவது வசனத்தில் நல்லா குறிப்பிட்டு காட்டுகிறார் நல்ல மக்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் வல்லவீன இதா அன்ஃபகூலம் எகுத்துருக்கான பைனதா அளிக்க பவாமா ரஹமானுடைய அடியார்கள் யார் எப்படிப்பட்டவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்றால் ஒரேடியாக வீண் விரயம் செய்து விட மாட்டார்கள் ஒரே கஞ்சத்தனம் உள்ளவர்களாகவும் இருக்க மாட்டார்கள் இதற்கு இடைப்பட்ட வழியில் அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுறான் எல்லாமே செலவு பண்ணிட்டு வாரிசுகளுக்கு எதுவும் வைக்காம எல்லாமே நான் சதக்கா கொடுக்க போறேன் நான் செலவு செய்ய போகிறேன் என்ற பேர் வழியில மொத்தமும் செலவு செய்து வீண் வரையமாவும் செய்துவிடக்கூடாது நான் செலவு செய்யவே மாட்டேன் நான் சேமிக்க போறேன் என்று கஞ்சத்தனம் உள்ளவர்களாக அவங்க இருக்க மாட்டாங்க குறிப்பிட்டு பேசுறேன் இதுக்கு இடைப்பட்ட வழியில் இருக்கணும் மொத்தத்தையும் செலவு செய்யவும் கூடாது கையை பிடிச்சிட்டு கஞ்சத்தனமும் செய்யக்கூடாது இதுக்கு இடைப்பட்ட வழியில நீங்க இருங்க என்று நல்லா சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம் அதே மாதிரி எல்லாம் சொல்லுகிறான் வலா தஜ் அல் எதக்க மகளூலத்தின் இரா உணோக்கிக்க வலா தபுசுத்துகா குல் பசத் உன்னுடைய கையை ஒரேடியாக கழுத்தில் கட்டப்பட்டவராகவும் ஆக்கிவிடாதே விடாது உன்னுடைய கையை ஒரேடியாக விரித்த நிலையிலும் ஆக்கிவிடாதே விடாது இரண்டுக்கும் இடைப்பட்ட வழியை தேடுவீராக இல்லை என்றால் நீ என்ன ஆகிவிடுவாய் என்றால் சபிக்கப்பட்ட நிலையில ஒரு கவலைப்பட்ட நிலையில நீ அமர்ந்து விடுவாய் என்று அல்லாஹ் குறிப்பிடுறான் எல்லாமே செலவு செய்து விட்டால் என்ன ஆயிடும் கவலை அடைஞ்சு உக்காருவீங்க எதுவுமே செலவு செய்யவில்லை என்று சொன்னால் கஞ்சத்தனம் இருக்கிறது என்று சொன்னால் அதுவும் சபிக்கப்பட்ட நிலையில நீங்க ஆகிடுவீங்க என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுறான் அதே மாதிரி அபு சுஃபியானுடைய மனைவி ஹிந்தா அவங்க கணவர் அவசியமான செலவுக்கு கூட காசு தருவது கிடையாது சாப்பிடுறதுக்கு கூட அரிசி பருப்பு மாதிரி வகையை சார்ந்து கேட்கிறாங்க உணவுக்கு கூட பிள்ளைகளுக்கு கூட பொருளாதாரத்தை தர நான் என்ன செய்யட்டும் அவருக்கு தெரியாம நான் எடுக்கலாமா அவருடைய சொத்துல இருந்து பணத்திலிருந்து எடுக்கலாம் தாராளமா எடுத்துக்க நீ பொருளாதாரத்தை எடுத்துக்கொள் உனக்கும் உன்னுடைய பிள்ளைகளுக்கும் நியாயமான முறையில் எடுத்துக்கொள் என்று நபிசுல்லா அலிஸ் அவங்க குறிப்பிடுறாங்க அநியாயமான முறையில் எடுத்துடக்கூடாது அவரு ரோட்ல வந்து நின்னுடுவார் நியாயமான முறையில் என்ன செய் கணவனுக்கு தெரியாம எடுக்கலாம் என்று சொல்லி நபிசுல்லா அலிஸ் அவங்க சொல்றாங்க ஆக இந்த கஞ்சத்தனத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது பொருளாதாரத்தை செலவு செய்யாம நம்மளை தடுத்து நிப்பாட்டக்கூடியதாக ஆயிடும் தான் ரசூலுல்லா பாதுகாவல் தேடி இருக்காங்கல்ல அந்த நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த அதிகமான அவங்க கேட்டிருக்கிறாங்க ஒரு ஒரு இடத்துக்கு வெளியூர் சென்று இடத்துல அவர்கள் தங்குவார்கள் என்றால் அதிகம் அதிகமாக ஒரு துவாவை கேட்பார்கள் அதுல ஒரு துவா அல்லாஹு கவலையில் இருந்து உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அதே மாதிரி வல் வல் கசல் இயலாமை சோம்பேறி தளத்திலிருந்து உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் வல் புகுல் வல் ஜுபுன் கஞ்சத்தனம் கோழைத்தனத்திலிருந்து உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் முதலைய தைன்வ கலபத் திருச்சால் கடன் சுமையிலிருந்து ஆண்களுடைய அடக்குமுறையிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று நபி அவர்கள் அதிகம் அதிகமாக கேட்கக்கூடியதுவா நம்ம பார்க்கிறோம் துக்கம் கவலையிலிருந்து பாதுகாவல் தேடி இருக்கிறாங்க இயலாமை சோம்பேறித்தனத்திலிருந்து பாதுகாவல் தேடி இருக்கிறாங்க கஞ்சத்தனம் அதே மாதிரி கோழைத்தனத்திலிருந்து ரசுல்லா பாதுகாவல் தேடி இருக்கிறாங்க கடன் சுமையிலிருந்து பாதுகாவல் தேடி இருக்கிறாங்க மற்றவர்களுடைய அடக்குமுறையிலிருந்து பாதுகாவல் தேடி இருக்கிறாங்க இந்த கெட்ட குணங்கள் இந்த கெட்ட குணம் பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்கள் அதை புரிய மாட்டாங்க அதான் நம்ம இடத்துல அந்த கெட்ட குணம் இருக்கிறது என்று சொன்னால் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்ய மாட்டோம் இது ஒரு கெட்ட குணம் கிடையாது நல்ல குணம் என்ற அளவுக்கு மக்கள் நினைப்பாங்க செலவு செய்யாமல் சேமிப்பு என்ற நிறைய இழக்கக்கூடியவராக மாறிவிடுகிறார் தாய்க்கு கொடுக்க வேண்டிய பொருளாதாரத்திலும் சரி தந்தைக்கு கொடுக்க வேண்டிய பொருளாதாரத்திலும் சரி குடும்பத்துக்கு வழங்க வேண்டிய பொருளாதாரத்திலும் சரி தனக்கே செலவு செய்ய வேண்டிய பொருளாதாரத்திலும் சரி நன்மையான காரியத்திற்கு செலவு செய்ய வேண்டிய பொருளாதாரத்திலும் சரி இந்த கஞ்சத்தனம் உள்ள நபர் ஒரு மார்க்கத்தில் ரெண்டு விதமாக நீங்க பார்க்கலாம் ஒன்று ஒருத்தர் சக்காத்து கொடுத்துருவார் சதக்காவும் கொடுத்துருவார் ஆனாலும் நல்வழியில செலவு செய்ய மாட்டார் இந்த நிலையில ஒருத்தர் இருப்பார் என்றால் இவரை குற்றவாளியா இல்லையா நம்ம சொல்ல முடியாது என்ன சக்காத்து கொடுத்து விட்டார் கடமையான காரியத்தையும் அவர் உரிமைகளை நிறைவேற்றி விட்டார் மற்றமற்ற காரியங்களை அவர் செய்யவில்லை என்றால் செலக்காக்களை நன்மையான விஷயங்களை செலவு செய்யவில்லை என்று சொன்னால் கூடுதல் அந்தஸ்துகளை அடையாமல் இருப்பார் இது ஒரு வகை இரண்டாவது வகை இருக்கும் அது என்னன்னா குற்றவாளியாக அவர் மாறிடுவார் ஜக்காத்திலேயே கஞ்சத்தனம் காட்டுவார் செலக்காவிலேயே அவங்க தர வேண்டிய தாய்க்கு வழங்க வேண்டிய தந்தைக்கு வழங்க வேண்டிய குழந்தைகளுக்கு வழங்க வேண்டிய அவசியமாக இவர் தர வேண்டிய விஷயத்திலேயே கஞ்சத்தனம் காட்டுவார் என்றால் அவர் குற்றவாளியாகவே மாறிவிடுகிறார் ஆக முதல் வகையாக இருக்கக்கூடிய நபர் நன்மைகளை மிகவும் இழக்கிறார் இரண்டாவது வகையில் இருக்கக்கூடிய நபர் குற்றவாளியாகவே மாறிவிடுகிறார் ஆக இந்த தர்மத்தையும் கஞ்சத்தனையும் நீங்கள் ஒன்றாக இணைத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அல்ல தர்மத்தை ஊக்கப்படுத்துறான் ஆர்வம் ஊற்ற கஞ்சத்தனத்தை செய்யாதீங்க இது நல்ல குணம் இல்ல இது கெட்ட குணம் என்று அல்லாவும் உடைய தூதரும் ரொம்ப அதிகமாக சொல்றாங்க எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ரெண்டு வானவர்கள் இறங்குகிறார்கள் இறங்கி யாரு செலவு செய்யறாங்களோ தர்மம் வழங்குகிறார்களோ அவர்களுக்கு பிரதிபலனை வழங்குமாறு இன்னும் அதிகமாக கொடுக்குமாறு துவா செய்யறாங்க வானவர்கள் அதே மாதிரி ஒவ்வொரு நாள் இறங்கக்கூடிய இன்னொரு வானவர் துவா அதே துவா செய்கிறார் அதாவது யார் வழங்கவில்லையோ தர்மம் வழங்கவில்லையோ அவரை நீ நாசமாக்கி விடு வந்து தர்மத்தை கொடுத்தாரோ அவருக்கு நீ பன்மடங்காக திருப்பி கொடு வந்து கொடுக்கவில்லையோ அவரை நீ நாசப்படுத்தி விடு என்று வானவர்கள் துவா கேட்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம் ஆக இந்த தர்மத்தை விஷயத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய அல்லாவுடைய அவனுடைய தூதருடைய உபதேசம் இது இல்லாமல் நீங்க பார்த்தீர்கள் என்றால் நபித்தோழர்கள் எல்லாம் பொருளாதாரத்தின் மூலமாக அல்லாவுடைய அன்பை பெற்று மனசுக்கு பிடிச்சமான ஒரு சொத்தாக இருக்குதோ இது அல்லாவுடைய பாதையில கொடுத்தா நன்மை என்று சொன்னால் ஓடி வந்து அதுக்கு உதாரணம் அபு தல்ஹா பைருஹா என்ற ஒரு தோட்டம் வச்சிருக்காரு அல்லாஹ் ஒரு வசனத்தை இருக்கிறான் நன் தனால் நீங்க எதை விரும்புறீங்களோ அதை செலவு செய்யாத வரைக்கும் நீங்க நன்மை அடைய முடியாது என்ற ஒரு வசனம் இறங்கின உடனே எனக்கு பிடிச்ச சொத்து இந்த பைரூஹா தான் என்று சொல்லி பைருஹா கொடுக்க முன் வர்ற சொல்லாவே கேட்கிறாங்க இதுவா விற்க போற இதுவா தர்மம் கொடுக்க போற இது லாபம் தரக்கூடிய தோட்டமாச்சேன்றாங்க அதை தான் கொடுக்க போறேன் அப்போ உங்க உறவினர்கள் மத்தியில அதை பங்கிட்டு கொடுத்து விடுங்கள் என்ற சொல்ல சொல்றாங்க நெருங்கிய சொந்தக்காரர்களுக்கு அந்த பைருஹா என்ற தோட்டத்தை பங்கிட்டு கொடுத்துரு அதே மாதிரி அபூ தஹதா அபூ தஹதாவுடைய சம்பவத்தை பாக்குறோம் அங்க ஒரு பிரச்சனை ஓடுது பக்கத்து வீட்டுக்காரருக்கும் இன்னொரு அண்டை வீட்டுக்காரருக்கும் மத்தியில பிரச்சனை ஒரு மரம் இவருக்கு இடையூறா இருக்கு அந்த மரம் எனக்கு விலைக்கு கொடுத்துரு நான் அந்த இடத்துல காம்பவுண்ட் எழுப்பி கொள்றேன் என்ற பிரச்சனை அந்த மரத்தை அவர் கொடுக்க மாட்டேங்கிறார் இல்ல அந்த மரம் எனக்கு வேணும்னு அவர் சண்டை பிடிக்கிறார் ரசூல்லா கிட்ட இந்த பிரச்சனை வருது இம்மா அந்த மரத்தை விட்டு கொடுத்துருப்பா அப்படின்றாங்க ரசூல்லா அவர் தயார் இல்லை இந்த மரத்தை விட்டு கொடுத்தா உனக்கு சொர்க்கத்துல மரம் இருக்குது சொர்க்கத்துல உனக்கு இடம் இருக்குன்ற ரசூல்லா சொல்றாங்க எனக்கு வேணான்ற இத கேட்ட அபுதகா அங்க வர்றவுடைய தூதரே இந்த மரத்தை நான் வந்து வாங்கினால் எனக்கு மரம் கிடைக்குமா என்று கேட்கிற கிடைக்கும் என்ற சொல்லா கிட்ட வாக்குறுதி வாங்கிவிட்டு இந்த அபு அந்த நபர் இடத்துல வருகிறார் அந்த மரத்துக்கு சொந்தக்காரரான அவர் இடத்துல வந்து என்கிட்ட ஒரு தோட்டம் இருக்கு அந்த தோட்டத்தை வாங்கிட்டு நீங்க அந்த மரத்தை எனக்கு தர முடியுமா தோட்டத்துக்கு பகரமாக இந்த மரத்தை எனக்கு தர முடியுமான்னு கேட்கிற தாராளமா தர்றேன் தோட்டம் பெருசா மரம் பெருசா தோட்டம் தானே பெருசு தோட்டத்தை கொடுத்து விட்டு மரத்தை வாங்கி ரசூல்லா கிட்ட சொல்கிறார் இந்த மரத்தை நான் விலைக்கு வாங்கி கொண்ட தோட்டத்தை கொடுத்து விலைக்கு வாங்கிட்டேன் எனக்கு சொர்க்கத்துல பாக்கியம் கிடைக்குமா இடம் கிடைக்குமா மரம் கிடைக்குமான்னு கேட்கும் பொழுது ரசூலா சொன்னார்கள் அபுதஹாவுக்கு சொர்க்கத்துல ஏராளமான மரங்கள் இருக்கிறது என்று ரசூல்லா சொன்னார் பொருளாதாரத்தில் அல்லாவுடைய பாதையில கொடுக்க வேண்டும் என்ற விஷயத்துல அல்லாவுடைய அன்பை பெற முடியும் என்று சஹாபாக்கள் ஓடி வந்த நிகழ்வு பார்க்கலாம் பாக்கலாம் ரசூல் ஆகிட்டு ஒரு நபித்தோடர் கேட்கிறார் அல்லாவுடைய தூதர் என் தாய் இறந்து போயிட்டாங்க அவங்களுக்கு நான் பக்கத்துல இருந்திருந்தா அருகாமையில் நான் இருந்திருந்தா எதனா தர்மம் கொடுக்க சொல்லி அவங்க பேசியிருப்பாங்க அவங்க இறந்து போயிட்டாங்க நான் இப்போது அவங்களுக்கு பகரமா தர்மம் செய்யலாமா என் தாய்க்கு நன்மை போகுமா என்று கேட்கிறார் தாராளமா போகும் அப்ப என்கிட்ட மெஹராப் என்ற ஒரு தோட்டம் இருக்குன்னு சொல்லி அந்த மெஹ்ராப் என்ற தோட்டத்தை ரசூல்லாவை சாட்சியாக்கி தர்மம் கொடுக்குற கொடுத்து இது என் தாய்க்கு நன்மை போக வேண்டும் என்று அவர் கொடுத்தாருன்றதை பார்க்கிறோம் அப்ப இந்த அபு தல்ஹா பைருஹா என்ற தோட்டத்தை கொடுக்குறார் அபு தஹதா தோட்டத்தை கொடுத்து மரத்தை விலைக்கு வாங்கி சொர்க்கத்துல இடம் வேண்டும் என்று முயற்சிக்கிறார் அதே மாதிரி இந்த சஹாபி வெளியூர்ல இருக்கும் பொழுது தாய் இறந்து விட்ட நபித்தோழர் மிஹ்ராப் என்ற தோட்டத்தை தாய்க்கு தர்மமாக சதக்கத்துள் ஜாரியாவாக கொடுக்கிறார் இப்படி அல்லாவுடைய அன்பை பெற வேண்டும் என்று சொன்னால் பொருளாதாரத்தை கொடுத்தால்தான் சொத்தில் இருந்து வழங்கினால்தான் அல்லாவுடைய அன்பை பெற முடியும் சொர்க்கம் பெற முடியும் கஞ்சத்தனம் இருக்கக்கூடாது என்ற அளவுக்கு நபி தோழர்களுடைய செயல்பாடுகளை அப்படிதான் உருவாக்கி இருந்தாங்க ஒரு கட்டத்துல அபுபக்கர் அலிலான் அவர்கள் தன்னுடைய மகள் மீது அவதூறு சொன்ன நேரத்தில் அவதூறு சொல்லப்படக்கூடிய அந்த நேரத்துல நான் செலவு செய்ய மாட்டேன்னு முடிவு அபூபக்கர் அபுபக்கர் அலிலான அவர்கள் செலவு பண்ண மாட்டேன் அவர் என்னுடைய மகள் மேல அவதூறு சொன்னவர் அதனால் இவ்வளவு காலம் நான் செலவு செஞ்சிருக்கிறேன் தர்மமா கொடுத்திருக்கிறேன் என்று முடிவெடுக்கிறார் அபுபக்கர் அலிலான அவர்கள் அவருடைய இடத்துல அது நியாயமானதுதான் பெற்றெடுத்த மகள் மேல அவதூறு சொன்ன கோபம் வருமா வராதா மற்றவெல்லாம் சொல்றான் வேற என் கிட்ட உதவி வாங்கி சாப்பிட்ட நீ எல்லாம் சொல்லலாமா என்று அவர் கோபப்படுகிறார் உறவினர் வேற இதற்கு பிறகு நான் மிஸ்தக செலவு செய்ய மாட்டேன் என்று அபுபக்கர் அலிலான் அவர்கள் முடிவெடுக்கிறார் அல்லா குரான் வசனத்தை அது எப்படி நீங்க சத்தியம் செய்யலாம் நான் தர்மம் கொடுக்க மாட்டேன் உதவி செய்ய மாட்டேன் என்று அருட்கொடை பெற்றவர்கள் செல்வம் படைத்தவர்கள் எப்படி சத்தியம் செய்யலாம் நீங்க மன்னித்து அலட்சியம் செய்யுங்கள் தர்மத்தை கொடுங்க அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்ப மாட்டீர்களா என்று அந்த வசனம் இறக்குகிறார் என உடனே அபுபக்கர் அலினான் அவர்கள் சொல்கிறார் அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் நான் இதற்கு பிறகு மிஸ்தக செலவு செய்து வந்த தர்மத்தை நான் திருப்பி கொடுக்க போகிறேன் என்று கொடுக்க ஆரம்பித்தார் அபுபக்கர் அலினான் அவர்கள் கஞ்சத்தனம் என்ற ஒரு பகுதி கிட்ட இருக்கக்கூடாது பொருளாதாரத்தை ஏழையாயிருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி செல்வந்தர்களாயிருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி செலவு செய்யக்கூடியவர்களாக அல்லாவுடைய பாதையில் கொடுக்கக்கூடியவர்களா இருக்கணும் இன்னும் சொல்ல போனால் தர்மம் என்று வரக்கூடிய இந்த நேரத்துல கஞ்சத்தனம் என்று வரக்கூடிய நேரத்துல மக்களுடைய சிந்தனை எல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா யாருக்கு வந்து அல்லாஹ் லட்சக்கணக்கில் காசு கொடுத்துருக்கிறானோ கோடி கணக்குல அல்லா யாருக்கு கொடுத்திருக்கிறானோ அவங்கள பத்தி தான் பேசுறாங்கன்ற மாதிரி மக்கள் நினைக்கிறாங்க தவறான சிந்தனை இது ரசர்கள் யார பார்த்து தர்மத்தை சொன்னார்கள் தெரியுமா பரம ஏழைகளா இருந்த சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள் கையில பணமே இல்லாத நிலையில இருந்த சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள் அல்லாஹ் முஸ்லிமின் சதக்கா அனைத்து முஸ்லிமும் சதக்கா செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள் அப்போது நான் கூலி வேலை செய்வோம் கூலி வேலை செய்து கையில கொஞ்சம் கிரயங்கள் வரும் அதிலிருந்து நாங்களும் மூண்டு விட்டு அதிலிருந்து தர்மமும் கொடுப்போம் என்று சகாபாக்கள் அறிவிக்கிறார்கள் அதனால பணக்காரர்கள் மட்டும்தான் தர்மம் செய்ய வேண்டும் ஏழைகளுக்கெல்லாம் தர்மம் இல்லவே இல்லை என்ற விஷயங்கள் எல்லாம் இஸ்லாத்தில் கிடையாது ஏழை சகாபாக்கள் தான் தர்மத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் தானும் உண்டு பிற ஏழைகளுக்கும் பங்கிடக்கூடியவர்களாக தர்மம் வழங்கக்கூடியவர்களாக இருந்தார் ஆக இந்த என்ற கெட்ட குணத்திலிருந்து நாம் விலகி அல்லாவுடைய நற்காரியங்களுக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய முதல் உரை நிறைவு செய்கிறேன் அப்துல்லாம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்